ஆயிஷா விழுந்துள்ள அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். BTTRB ADW Welfare Department School 16 ஆசிரியர் நியமனங்கள் பணியில் தொடர அனுமதிக்க வேண்டும். ஏற்கனவே ஒருவர் அமர்வில் இருந்த வழக்கு டிஸ்மிஸ் செய்யப்பட்டாலும் இரண்டு அமைச்சு பணியாளர்களுடைய வழக்கில் சேர்க்கப்பட்டிருந்தது, அங்கேயும் டிஸ்மிஸ் பண்ணாங்க. இது இப்போது இருவர் அமர்வில் மேல்முறையீடு வந்திருக்கு. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு பர்டிகுலர் 3 லைன் மட்டும் புரியாமல் ஒரு கன்ஃபியூஷன் ஆசிரியர்கள் மத்தியில். To set aside the order, அவ்வளோதான். இதை போய் நீங்கள் கூகுள் டிரான்ஸ்லேட்டில் போட்டு பாருங்கள், இல்லை ஆக்ஸ்போர்ட் டிக்ஷனில் பாருங்கள், மீனிங் புரிஞ்சிடும். To set aside the order, ஏற்கனவே நிராகரிக்கப்பட்ட order of the learned judge passed in writ petition 7422/2025, 7422/2025. இந்த வழக்கு எண் ஒரு நீதிபதியால் ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கு, நிராகரிக்கப்பட்டிருக்கு. எனவே இந்த நீதிமன்றத்தில் நாங்கள் கேட்ட ப்ரேயரை வந்து ஃபர்தராக ஆர்டர் போட்டு கொடுங்கன்னு கேட்குறாங்க. இதில் டேட் வந்து மிஸ்டேக்லாம் டைப் ஆகிருக்கு. ஸ்டார் வழக்கு ப்ரேயர்னு கூட வச்சுக்கலாம். ஏன்னா 3:30ன்னு இருக்கும், ஆனால் இது 3/3/2025. Pass such further order this honourable court. Justice Subramanian மற்றும் ஜஸ்டிஸ் அருள்முருகன் இவருடைய அமர்வில் 24/3 அன்னைக்கு விசாரணைக்கு வந்திருக்கு. இன்றைக்கி டேட்டு மார்ச் 25, இது நேற்று தான் வந்திருக்கு. மார்ச் 24ஆம் தேதி வந்திருக்கு. என்ன பண்ணியிருக்காங்க, போஸ்ட் ஆஃப்டர் 2 வீக்ஸ், 2 வாரம் கழித்து இதை என்ன பண்ணுறாங்கன்னா ரிட் அப்பீல் மேல்முறையீட்டுக்கு அட்மிஷன் போடுறாங்க ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி. சரி, இது நான் சொன்னதை உங்களுக்கு ஒரு சின்ன ரிவ்யூவாக பார்த்துட்டு போயிடலாம். 16 பிடி அசிஸ்டன்ட் நியமனங்கள் 31/1/2025 முதல் பணியில் தொடர கோர்ட் கேஸ். நீதியரசர் ஆனந்த வெங்கடேஷ் 16 நியமனங்கள் ரத்து செய்ய சொன்னார். ரத்து செய்யப்பட்டது. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்ததை ரிட்டர்ன் வாங்கிட்டாங்க. ரிட்டர்ன் வாங்கின உடனே 16 ஆசிரியர்களும் என்னைக்கு எங்களை அப்பாயின்மெண்ட் ஆர்டரை வந்து ரிட்டர்ன் வாங்கினீங்களோ அன்னையிலிருந்து எங்களை பணியில் தொடர்வதற்கு அனுமதி கொடுங்கன்னு ஒரு கேஸ் போட்டாங்க. அந்த கேஸ் என்னாச்சுன்னா, ஏற்கனவே இது தொடர்பாக இரண்டு அமைச்சு பண்ண வழக்கு இருக்கும் பொழுது இது தனியாக ஒரு ரிட் பெட்டிஷன் போட தேவையில்லை, இதற்காக ஒரு தனி நீதிபதி தேவையில்லை, இந்த பெஞ்சில் இந்த கேஸை நாங்கள் டிஸ்மிஸ் பண்ணுறோம், நீங்கள் இந்த வழக்கை எடுத்துகிட்டு போய் இரண்டு அமைச்சு பணியாளர் வழக்கில் சேர்த்து அங்கே நீங்கள் வந்து நிவாரணம் கேட்டுக்குங்கன்னு சொன்னாங்க.
இரண்டு அமைச்சு பணியாளர் வழக்கில் என்ன ஆச்சுன்னு உங்களுக்கு தெரியும். வழக்கு விசாரணை போய் இறுதி நிலையில் வரும் பொழுது all the writ petition are க்ளோஸ்டுன்னு சொல்லிட்டார். நீதியரசர் என்ன பண்ணார்னா, இரண்டு அமைச்சு பணியாளர்களுக்கு தீர்ப்பு கொடுக்கணுன்ற ஆர்டர் கொடுக்கணும், ஆர்டர் ப்ரொனவுன்ஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாடு இருக்கும் பொழுது ஆல் the condemned petitions எல்லாமே க்ளோஸ்ன்னு சொல்லிட்டார். அப்போது இந்த கண்டெம்ட் பெட்டிஷனோட ப்ரேயர் என்னென்னு கூட கேட்கல. எத்தனை கண்டெம்ட் பெட்டிஷன் இருக்குது, இரண்டு அமைச்சு பணியாளர்களோட பிஜி, இரண்டு அமைச்சர்கள் பிடி, அதுக்கப்புறம் புதிய நியமனம், இதெல்லாம் இருக்கும் பொழுது இந்த கண்டெம்ட் பெட்டிஷனை வந்து க்ளோஸ் பண்ணதுனால இதோட ப்ரேயரை வந்து முழுமையாக அவர் கேட்கலை. இந்த கண்டெம்ட் பெட்டிஷன் ப்ரேயர் கேட்டு இவங்களுக்கு பணி நியமனம் அந்த 31/1/2020 தொடரலாம் அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம். அதனால் என்ன ஆயிடுச்சுன்னா இந்த பெட்டிஷனை திரும்ப ஓப்பன் பண்ணி எடுத்துகிட்டு வராங்க. கேன்சல் செய்த 16 பிடி அசிஸ்டன்ட் நியமனங்கள் 31/1/2020 பணி செய்ய அனுமதிக்க வேண்டும். இதுதான் இந்த கேஸோட பேசிக்கலான ப்ரேயரு. இந்த ப்ரேயரை தான் எடுத்துகிட்டு வந்து இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா கேட்டிருக்காங்க. இது நம்ம கூகுள்லாம் போட்டால் தெரியும். இந்த ஒரு உத்தரவை ஒதுக்குதல் அதுதான் டு செட் அசைடுன்ற மீனிங் தெரிஞ்சாவே இந்த வழக்கு யாருக்கும் பாதகம் இல்லை, பாதிப்பும் இல்லை, தடையும் இல்லைன்னு தெரிஞ்சிடும். இந்த வழக்கு யாருக்குமே பாதிப்பும் கிடையாது, பாதகமும் கிடையாது, பயம் தேவையே இல்லை. 16 டீச்சர்ஸ் அவங்களுக்கான ஒரு உரிமையை, நீதியை கேட்க போகிறாங்க. எங்களுக்கு நியமன ஆணை கொடுத்துட்டு ஏன் வாங்கினீங்க, என்னைக்கு வாங்கினீங்களோ அன்னைய நாள்லேருந்து எங்களை பணி செய்வதற்கு அலோவ் பண்ணுங்கள். இது வந்து கீழ் நீதிமன்றத்தில் நிராகரிக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த வார்த்தையை சொல்லிவிட்டு இந்த வீடியோ முடிச்சலாம். To set aside the order அப்படின்றது நம்ம நீதிமன்றத்தோட வழக்கு அந்த வேர்ட்ஸ்லலாம் போய் பார்க்கும்போது கிளியராக கொடுத்துருக்காங்க. கீழ் நீதிமன்றத்தில் சட்டப்படி தவறு செய்ததாகவோ அல்லது அதன் அதிகார வரம்பிற்கு வெளியே செயல்பட்டதாகவோ கண்டறிந்தால் மேல்முறையீட்டில் நீதிமன்றத்தின் கீழ் நீதிமன்ற தீர்ப்பை ரத்து செய்யலாம் அப்படின்றாங்க. ஸோ கீழ் நீதிமன்றத்தில் ஒரு விசாரணை பண்ணி அந்த வழக்கை ரத்து செஞ்சுருந்தாங்கன்னா இருவர் அமர்வு மேல் நீதிமன்றம் போகும்போது கீழ் நீதிமன்றத்தில் வரம்புக்கு உட்பட்டு சரியாக பண்ணலை, அப்போது அது தவறாக நீதி கொடுத்துருக்காங்க அப்படின்னா கீழ் நீதிமன்றத்தில் கொடுத்த அந்த டிஸ்மிஸ் டிஸ்போஸ்டை வந்து என்ன பண்ணலாம், ரத்து செஞ்சுட்டு பெட்டிஷன் 16 பேருக்குமே அவங்க என்ன ப்ரேயர் கேட்குறாங்களோ அதை செய்யறதுக்கு வழிவகை செய்யணும். இதுதான் இந்த வழக்கோட பேசிக்கலான அண்டர்ஸ்டாண்டிங். இந்த வழக்கு வந்து பெரிய அளவில் யாருக்கும் பாதிப்பு கிடையாது. 16 ஆசிரியர்கள் அவங்களுடைய பணி நியமனம் எப்போவோ நடந்தது, 31ஆம் தேதி ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதனால் இனி வரும் காலங்களில் புதுசாக ஒரு அப்பாயின்மெண்ட் டேட்டு போட்டு தொடரக்கூடாது. இந்த வழக்கோட பேசிக் ப்ரேயர் இதுதான்.
புதுசாக ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்து புதிய ஒரு ஸ்கூல் கொடுத்து எங்களை பணி செய்ய வேண்டாம் அப்படின்றத வேறு விதமாக கேட்குறாங்க. ஏற்கனவே எங்களுக்கு பணி நியமனம் கொடுத்த ஸ்கூல்லையே 31-1-2025 முதல் பணி செய்ய அனுமதிக்க வேண்டும். ஏன்னா இப்போ புதுசாக பண்ணாங்கன்னா கவுன்சிலிங் வைக்கணும், நியூவாக ஸ்கூல் செலக்ட் பண்ணணும், அப்பாயின்மெண்ட் டேட்டே மாறும். இது வந்து 16 ஆசிரியர்களுக்கு உடன்பாடு இல்லை. அதனால் ஏற்கனவே கொடுத்த பள்ளியிலேயே எங்கே எங்களை அப்பாயின்மெண்ட் எடுத்தீங்களோ அந்த இடத்துல கண்டினியூ பண்ண சொல்லுங்கன்றது தான் இந்த வழக்கோட பேசிக் ப்ரேயர். யாரும் இதில் பயப்பட தேவையில்லை. இந்த இருவர் அமர்வு மேல்முறையீடு நெக்ஸ்ட் ஹியரிங் டேட் வந்து ஏப்ரல் 7. மீண்டும் இது போன்ற ஒரு தகவலோடு சந்திக்கிறது ஆயிஷாவின் யாதும் ஊரே யாவரும் கேளீர் கசடற கற்க.